Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பர் ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க. உங்கள்கிட்ட சம்பா கோதுமை ரவை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பர் ஈஸி அண்ட் சிம்பிளான சம்பா கோதுமை ரவை அடையும், அது கூட தேங்காய் சட்னி எப்படிலாம் செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். இந்த சம்பா கோதுமை வந்துட்டு ரொம்ப ஹெல்த்திங்க. Because இதில் வந்து அதிக நார்ச்சத்து இருக்குது. ஸோ இந்த diabetic patients then weight loss பண்ணுறவங்கெல்லாம் இதை இன்டேக் பண்ணலாம். ஸோ இதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கைண்ட்லி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் டர்ன் ஆன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இப்போ வாங்க இந்த சூப்பர் ஹெல்த்தியான மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி வந்து ஒரு கப் வந்து சம்பா கோதுமை ரவை எடுத்திருக்கேங்க. ஒரு கப் எடுத்துக்கோங்க. இந்த ஒரு கப் ரவையை ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட வந்துட்டு நம்ம மிதமான சூடில் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அதாவது அந்த ரவை மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றி கொஞ்ச நேரம் ஊற வச்சுக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊற்றணும்னு இல்லை, கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்ச நேரம் ஊற வச்சுக்கோங்க. இப்போ அது நல்லா ஊறினதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி அதை அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்து ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்தால் போதும். இப்போ இது கூட வந்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது இன்றைக்கி நம்ம அடையாக செய்கிறதுனால ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க. தோசை மாவு மாதிரி அந்த பதத்துக்கு தண்ணி ஊற்றிடாதீங்க. இது கூட கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அது கூடவே உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இதுவும் நம்ம அரைச்சி வச்சது வந்து மூழ்கிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் வந்துட்டு ஒரு பச்சை மிளகா, ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், ஒரு டீஸ்பூன் வந்து ஜீரகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதை நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்படியே அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க.
நெக்ஸ்ட் இப்போ நம்ம வந்து அந்த ரவை கூட வந்து நம்ம அரைச்சி வச்ச இந்த பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அது கூடவே கேரட் சேர்த்துக்கோங்க. பொடிசாக துருவின இஞ்சி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க. எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு கட்டியாக இருக்கணும். ரொம்ப வாட்டரியாக இல்லாமல் இந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. எல்லா இன்க்ரீடியன்ட்ஸும் எல்லா சைடும் மிக்ஸ் ஆகுற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அதிலிருந்து ஒரு கொஞ்சமாக எடுத்து தோசைக்கல்ல நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. கை வச்சு ஸ்ப்ரெட் பண்ணால் போதும். ஸோ தோசைக்கல்ல இப்படி இது மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க சைடில். இப்போ ரெஸ்ட் இருக்கிறது எல்லாத்தையும் இதே மாதிரி நம்ம போட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப தின்னாகவும் தட்டிடாதீங்க, ரொம்ப திக்காகவும் தட்டிடாதீங்க. கொஞ்சமாக ஒரு மீடியம் சைஸில் வந்துட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுக்கோங்க கை வச்சு. ஈஸியாக குக் ஆகணுன்னா அதில் லைட்டாக இந்த ஃபோர்க் வச்சு குத்தி விடுங்க. குத்தி விட்டால் நல்லா ஈவனாக ஈஸியாக குக் ஆயிரும். நல்லா இப்படி இப்படி அங்கங்கே குத்தி விட்டிங்கன்னா ஈஸியாக குக் ஆயிரும். இப்போ இப்படி நல்லா ரொட்டேட் பண்ணி பார்த்தீங்கன்னா கல்லில் எதுவும் ஒட்டலைன்னா நமக்கு வந்து நம்மளோட அடை ரெடி. சூப்பரான ஹெல்த்தியான கோதுமை அடை ரெடி. கோதுமை ரவை அடை வந்து ரெடி. இப்போ இது தொட்டுக்கிறதுக்கு வந்து நம்ம சட்னி செய்ய போகிறோம். அது வந்து தேங்காய் சட்னி தான். இது தேங்காய் சட்னி இல்லாமல் கூட நம்ம சாப்பிடலாம். அதுக்கு ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. ஒரு பல் வந்து பூண்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, உப்பு, ஒரு துண்டு புளி.
எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இப்படி பவுடராக ஃபஸ்ட்டு வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் இது எல்லாம் நல்லா அரைப்படும். இப்போ இது கூட வந்துட்டு அரை கப் வந்து தேங்காய் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டே வந்து தேங்காவை சேர்த்து அரைச்சிங்கன்னா இது ரொம்ப வந்துட்டு அந்த நம்ம ஃபஸ்ட் போட்ட இன்க்ரீடியன்ட்ஸ் எதுவுமே அரைப்படாது. ஸோ வந்துட்டு ஃபஸ்ட்டு அதை வந்து ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துகிட்டு அதுக்கு கூட வந்து தேங்காய் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த சட்னியை தாளிச்சிடலாம். அதுக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. காஞ்ச மிளகாய் லைட்டாக பொரியட்டும். லைட்டாக ரோஸ்ட் ஆனதும் அது கூடவே நம்ம வந்து கடுகு சேர்த்துடலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரியணும். இப்போ இது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்து இப்போ சட்னியில் ஆட் பண்ணிக்கோங்க. சூப்பரான தேங்காய் சட்னியும் ரெடி. இன்றைக்கி ரொம்ப ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் நம்ம பார்த்தோம். சூப்பர் ஹெல்த்தியான கோதுமை ரவை அடையும் தேங்காய் சட்னியும் தான். என் வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.